ஒரே ஒரு ஊருக்குள்ள
வந்து பிறந்திட்ட சத்தியம்மா,
ஒரே ஒரு தெய்வமென
உலகம் சொன்னது உன்னையம்மா.
சிகப்பா ஒரு அடகட்டி
சிந்தையிலிருக்கிற சத்தியம்மா,
சிறப்பா உந்தன் சித்துகளை
எப்படி சொல்வது சத்தியம்மா?
பெங்களூரை சேர்ந்த பங்காரம்மாவின் பக்தை ஒருவரின் பத்து வயது மகனுக்கு டெங்கு காய்ச்சல் வந்ததால் கோவை தனியார் மருத்துவமனையில் பார்த்த சிகிச்சையின் போது ஒவ்வொரு வேளை மருந்துக்கும் இருபதாயிரம் ரூபாய் ஆகும் என்று கேட்க அவ்வளவு வசதி இல்லாததால் அரசு மருத்துவமனைக்கு பிள்ளையை மாற்றிக்கொண்டு வந்தபோது அங்கு பல குழந்தைகள் இதே பாதிப்போடு இரண்டு மாதங்களாக இருப்பதையும் பெரிய டாக்டர் பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறைதான் வருவார் என்றும் தெரிந்து கொண்ட அந்த சக்தி மிகவும் மனவேதனையோடு பங்காரம்மாவை நினைத்து, என் மகனும் நானும் சக்தி மாலை இருமுடி ஏந்தி வருகிறோம், என் மகனை காப்பாற்றுங்கள் அம்மா என்று மனமுருகி வேண்டிக் கொள்ள மறுநாளே சற்றும் எதிர்பாராதபடி பெரிய டாக்டர் வர, அதுவும் செவ்வாடை அணிந்து பெரிய குங்கும பொட்டணிந்து வந்து அவரது மகனை பரிசோதித்துவிட்டு, இவருக்கு ஒன்றுமில்லை, இரண்டு பாட்டில் குளுக்கோஸ் மற்றும் ஊசி போட்டுவிட்டு இவரை வீட்டுக்கு அனுப்பிடுங்க என்று சொல்லி செல்ல, அருகிலிருந்து பார்த்தவர்கள் அவங்கவுங்க சொந்தமா என்று கேட்கும்படி வைத்து தனது பக்தையின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அவரது மகனை காப்பாற்றிய பங்காரம்மா என்ன சாதாரணமா?
ஒரே ஒரு ஊருக்குள்ள
வந்து பிறந்திட்ட சத்தியம்மா,
ஒரே ஒரு தெய்வமென
உலகம் சொன்னது உன்னையம்மா.
சிகப்பா ஒரு அடகட்டி
சிந்தையிலிருக்கிற சத்தியம்மா,
சிறப்பா உந்தன் சித்துகளை.
எப்படி சொல்வது சத்தியம்மா?